First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எச்ச பைய ஏபி பேர் என்ன மணியன், ஏபிவிபி மணியனா என்னமோ பேர். அவன் வந்து பேசின பேச்சு வந்து இரண்டு மூன்று நாட்களாக யூடியூப்பில் வைரல் ஆச்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், பலரும் பார்த்துருப்பீங்க, பலரும் தெரிஞ்சிருப்பீங்க. சரி, இவன் என்ன பேசினா என்ன இது பண்ணா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான், புழல் ஜெயிலில் இருக்கான். இன்றைக்கி நம்ம விசாரித்தவரை ரொம்ப தொங்கி போய், தலை தொங்கி அப்படி சிறைக்குள்ளே வாடி போய் இன்னைக்கு காலையில் வெளில வந்திருக்கான் ஜெயிலுக்குள்ளேருந்து. இப்போ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கான். இப்போ அவன் பதினாலு நாள் வந்து நீதிமன்ற காவல்லாம் அவனை வைக்க சொல்லியிருக்காங்க. அவன் என்ன பேசினான் அப்படின்றத அவன் வீடியோவை போட்டு பார்க்க பார்க்க வந்து மிகப்பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா அவன் அரெஸ்ட் ஆகிட்டான். அரெஸ்ட் ஆனக்கு எங்கே பிடிச்சாங்க என்ன இதுன்றது நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, டிவிலையும் சிலர் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து என்னென்னா, இவன் என்ன பேசினா அப்படின்றத வச்சு பார்க்கும்போது இவர்களுடைய வன்மம் என்ன அப்படின்றதை ஒரு பிரித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இதில் என்னென்னா, அவன் என்ன பேசியிருக்கானுன்னு நான் உங்களுக்கு திருப்பியும் போடுறேன். அதை வந்து பிரித்து பிரித்து போடுறேன். ட்ரைப் அப்படின்ற சேனல் அவர்கள் தான் வந்து இதை எடுத்திருக்காங்க, இந்த வீடியோ எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவர்கள் தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் பேசுகிறது ஆரம்பத்தில் இருந்தே ஒருமையில் தான் பேசுகிறான். அம்பேத்கரே ஒருமையில் தான் பேசுகிறான், திருவள்ளுவர் ஒருமையில் பேசுகிறான், எல்லாரையுமே ஒருமையில் பேசுகிறான், எல்லா ஜாதியினரையும் கீழ்த்தரமாக பேசியிருக்கான். முதல்ல வந்து இவனுக்கு அம்பேத்கர்னா என்ன, இவன் என்ன படிச்சிருக்கான், இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்றதாவது தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு மனநோயாளி மாதிரி தான் இவன் பேசுகிறான். இதில் வந்து என்னென்னா, முதல்ல இந்த இந்த ஆர்பிவிஎஸ் மணியன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் யாருன்னு பார்த்துடலாம். இவன் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு குழந்தையான இதில் இருக்கான். அதாவது எப்படின்னா விஹெச்பியில் இருக்கான். சமீப காலத்துக்கு கொஞ்சம் சமீப காலத்தில் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் ஆர்எஸ்எஸோட குழந்தைகளில் ஒன்றான விஸ்வ இந்து பரிஷத்தில் வந்து துணை மாநில துணைத் தலைவராக இருக்கான். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயே ஏற்பட்ட கான்ட்ரவர்சியில் இவன் வாய் திமிரா தான் உள்ளேயே வந்து பேசக்கூடியவன். அந்த கட்சிக்குள்ளேயே அங்கே கூட்டத்துக்குள்ளேயே பேசுகிறதும் சரி, பிறரிட்டம் பேசுகிறதும் சரி, ஒரு வாய் திமிரா தான் பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றதுனால இவன் வந்து அந்த பதவியில் இல்லை. இப்போ வந்து இவனுக்கு எழுபத்தேழு வயசு ஏதாவது. ஏன் நம்ம அவன் இவன் இவனை பேசுகிறோன்னா இந்த வயசுலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவனுக்கு பதிலடி இவன் பாணியில் தானே நம்ம கொடுக்கணும், சரியா? ஏன்னா இவன் யாரையும் மதிக்காமல் எல்லாரையும் அந்த மாதிரி பேசுகிறது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறதெல்லாம் கிடையாது. இவனுக்கு தே இவனோட வயித்தெரிச்சலை கொட்டியிருக்கான். இவன் இழிவுபடுத்தி பேசுகிறான்னு சொல்ல முடியாது, இல்லை இப்படி பேசுகிறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவர்களுடைய காலம் காலமாக இவர்களுக்கு இருக்கிற வயித்தெரிச்சலில் இவன் பேசியிருக்கான். ஏன்னா இத்தனை வருடம் அம்பேத்கர் மறைந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு முதல்ல அம்பேத்கர்னா யார் அப்படின்றத நம்ம முதல்ல பலருக்கு தெரிந்திருந்தாலும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யூஎஸில் போயும் சரி பிரிட்டன்லேயும் சரி இரண்டு டாக்டரேட் முடித்தவர், எக்கனாமிக்ஸில் டாக்டரேட் முடித்தவர். ஏன்னா அதே மாதிரி பாரட்லா படித்தவர். அவர் வந்து அதாவது ஒரு ஒரு துறையில் போய் படிக்கிறது அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலான விஷயம். ஒரு துறையில் இப்போ எக்கனாமிக்ஸில் நீங்கள் நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸில் ஒரு பிஹெச்டி வாங்கி அதில் தான் நீங்கள் ஒரு ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க, அதில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. ஆனால் அம்பேத்கர் அது மட்டும் கிடையாது, ஃபிலாசபி, எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபிலாசபிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கிறார். சட்டத்துறையிலையும் மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிறார். அவர் வந்து எப்படின்னா ஒரு சராசரி மனித அம்பேத்கர் என்பவர் வந்து நீங்கள் ஒரு ஜாதி தலைவர் கிடையாது, ஒரு ஜாதிக்காக பாடுபட்டவர் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து பலர் வந்து அவரை ஒரு ஜாதி தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை நம்ம இந்த நாட்டில் நிலவுது. அம்பேத்கரை பொறுத்த அளவுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதர்கள் வந்து ஒரு ஃபிலாசபியோ இல்லை ஏதோ எக்கனாமிக்ஸோ இல்லை வேறு லாவோ ஏதோ படிச்சுட்டு அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுன்றதை தாண்டி என்ன அப்படின்னா, இவர் வாழ்ந்து அனுபவப்பட்டவர். அம்பேத்கர் வந்து அந்த தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்து அவர்கள் என்னென்ன தொல்லைகளெல்லாம் என்னென்ன சொல்லனா துயரங்களெல்லாம் அனுபவித்தார்களோ அதையெல்லாம் அனுபவித்து வளர்ந்தவர். சிறு வயது முதல்ல உணர்ந்தவர். பிறர் சொல்லி கேட்டோ இல்லை பார்த்தோ கிடையாது. அவர் தனக்குள்ளேயே தானே அதை வந்து பாதிக்கப்பட்டு அதில் வந்து எல்லாமே டென்ஷன் ஆயிடுவான். யாருமே ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, இவ்வளோ இது பண்ணுறாங்க, இவங்களை பழி வாங்காம விடக்கூடாது அப்படின்ற மனநிலை தான் பெரும்பா பெரும்பாலான ம மனிதர்களுக்கு வரும். ஆனால் அம்பேத்கர் அப்படியெல்லாம் நினைக்கல. இவர்கள் வழியில் போய் இவர்களை வென்று இவர்கள் எதில் சாதிப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அதில் நம்ம பத்து மடங்கு சாதித்து இவர்களை திருத்த வேண்டும் என்பது தான் அம்பேத்கருடைய அவர் செய்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இப்போ பிராமணர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கலாம் மிகப்பெரிய இதில் படிக்கிறதும் பணக்காரன்லாம் போய் வெளிநாடுகளில் படிக்கிறதுன்னு இந்த காலம் கிடையாது. இப்போயே வந்து சீட்டு வாங்கி வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு இதாக இருக்கிற காலத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்து அங்கேருந்து படித்து சாதித்து அதில் ஸ்காலர்ஷிப் வாங்கி அதில் ம மானியங்களை பெற்று ஏன்னா அதை வைத்து கொண்டு அமெரிக்கா போய் பிரிட்டன் போய் பல்வேறு நாடுகளில் படித்து பல்வேறு நாடுகளில் சுற்றி ஏன்னா அவர்களுடைய வாழ்வியலை பார்த்து முதல்ல வந்து தன்னுடைய வாழ்வியலை வந்து அறிந்தவர் அறிந்த ஒரு மனிதன். தான் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டோம், பள்ளிக்கூடங்களில் எப்படியெல்லாம் நம்ம நடத்தப்பட்டோம், நம்ம குடும்பம் எப்படி நடத்தப்பட்டது இந்த சமூகத்தில் அப்படின்னுலாம் அணு அணுவாக அதை படித்து இவர்கள் பாணியிலே போய் படித்து டபுள் பிஹெச்டி பெற்றவர் வந்து அம்பேத்கர் அவர்கள். அதுக்கப்புறம் என்ன சும்மாவா வந்து அதாவது என்னென்னா ஆதிக்க ஜாதிகள் ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுதந்திர காலத்தில் வந்து ஒரு அறிவு ஒரு சாதாரண ஒரு மனிதனை தூக்கி நீங்கள் போட்டுருவீங்களா ஒரு பதவியில்? நீ வந்து அறிவுசார் மனிதர்களையே நீ வந்து தூக்கி எறியக்கூடிய உங்களை எல்லாம் வெல்லக்கூடிய அறிவு பெற்றவர் தான் அந்த அம்பேத்கர். அப்படி வெல் வென்று தான் இவர்களை அறிவால் வென்று தான், அருவாளால் வெல்லவில்லை, அறிவால் வென்றவர். இவர்களை அறிவால் வென்று இவர்களை வீழ்த்தியவர் தான் அம்பேத்கர். அதுவும் வீழ்த்து வீழ்த்த வேண்டும் என்று சொல்லிவிட்டெல்லாம் வீழ்த்தவில்லை, அவர்களுக்கு பாடம் கற்பித்தவர் அம்பேத்கர். ஸோ அவரை போய் இவன் சொல்கிறான் அசால்ட்டாக அவர் ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் இருந்தார், அவர் தான் டைப் பண்ணாருன்னு. இந்த நாய்க்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு இதெல்லாம் பேசுது. இதெல்லாம் இவ்வளோ நாள் எப்படி உயிர் வாழ்ந்துச்சுன்னே தெரியல. இவனுங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதாவது அந்த சட்டத்தை வடிவமைப்பதற்கான தலைமை பொ- பொறுப்பில் இருந்தவர் அம்பேத்கர். அதில் டீம் இருந்திருக்கலாம், ஐம்பது பேர் வேலை பார்த்துருக்கலாம், நாற்பது பேர் டைப் பண்ணி இருந்திருக்கலாம், நான்கு அறிஞர்கள் இருந்திருக்கலாம். இதற்கு தலைமை ஏற்றவர் அம்பேத்கர்ன்றதே இவனுக்கு தெரியலையே. இவனுக்கு தெரியாமல் என்ன சொல்கிறான்னா, பத்தோட பதினொன்னா இருக்கான், யாரோ பேரை அவர் பேரை தான் போடணுன்றானா. இப்போ இவனுக்கு என்ன அறிவு இருக்குது, இத்தனை காலம் கழிச்சு இவனை இவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்ற மாதிரியான இருக்குது. ஸோ இவன் இப்படி வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கான். திருவள்ளுவரை பற்றி பேசுகிறான். அதான் தெய்வ புலவர் புலவர் என்னடா தெய்வ புலவர் அப்படின்றான். ஏண்டா நீ அதே அதே மாதிரி ராமர் வந்து இப்போ தசரதுக்கு பிறந்தாருன்னு இவருக்கு தெரியுமா? முதல்ல நீ உங்கள் அப்பா யாருன்னு உன்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? உன்னுடைய த த தகப்பன் யார் அப்படின்றது உனக்கு தெரியுமா? யார் சொல்லி தெரியும் உனக்கு? அதுவே ஒரு வந்து கேள்விக்கு உரிய விஷயம். உன்ட்ட திருப்பி விசாரிக்க வேண்டியது வரும். நீ வந்து என்ன பண்ணுறன்னா, எங்கேயோ பிறந்த எப்போ எந்த காலத்தில் ராமர் பிறந்தார் அப்படி அதை விட்டுருங்க. அது வந்து ஒரு மத ரீதியாக சில மனிதர்களுடைய நம்பிக்கையில் இருக்குது, அது என்னத்தையோ பண்ணிட்டு போங்க, அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. அவரோட அப்பா யாருன்னு இவருக்கு தெரியுமா? திருவள்ளுவரோட அப்பா யாருன்னு தெரியாதான். நீ இவனெல்லாம் வந்து இவ்வளோ நாள் எவ்வளோ புழுங்கல்ல உட்காந்துருந்துருப்பான் இந்த ஸ்டேட்டில், தமிழ்நாட்டில் உட்காந்துருந்து என்னென்ன பண்ணியிருப்பான் பாருங்கள். வீடியோ போடுறேன் பாருங்கள். அவன் பேசுகிறத கேட்டிங்கனாலே கொடூரமான எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சாக தான் அது இருக்குது. மானாங்கண்ணியாக பேசியிருக்கான், என்னன்னே தெரில, சட்டம்னா என்னன்னு தெரில. இப்போ இதில் பெரிய ஒரு வெற்றி ஒரு விஷயம் நம்ம நான் சொல்கிறேன். இன்றைக்கி அவன் ஜெயிலில் இருக்கான். ஏன்னா இது என்ன வெற்றின்றதை அப்புறம் சொல்கிறேன். முதல்ல இவனோட ஸ்பீச்சை கொஞ்சம் கேளுங்க, கேட்டு கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இவன் எப்படியெல்லாம் பேசியிருக்கான் அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் மீதியை பேசுகிறேன்.
ஏன்னா அம்பேத்கர் இவன் ஜாதி இல்லை, திருமாவளவன் ஜாதியா சொல்லு? திருமாவளவர் பறையர், அம்பேத்கர் சக்கிலியர். அம்பேத்கர் எப்படிதான் ஓன் ஜாதியா இருக்க முடியும்? இந்த ஊர்ல இருக்கிற பறையர்கள் யாராவது சக்கிலியர்கள்ல மணம் முடிப்பானா, கல்யாணம் பண்ணிப்பானா? பறையர் யாராவது பள்ளர்ல கல்யாணம் பண்ணிப்பாரா? எவனுக்குமே ஒண்ணும் கிடையாதுடா. நீங்களாம் அடிச்சிட்டு நிற்கிறவனுங்க, அடிச்சிட்டுங்கிறவனுங்க. அந்த அம்பேத்கர் தான் இந்த கான்ஸ்டியூஷனையே கொண்டு வந்து கொடுத்தாருன்னு சொல்லி பல பேர் எழுதிட்டு இருக்கானுங்க, பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப இருக்கிற ஆட்சி காலம்னு அதையே சொல்லிட்டு இருக்கான், அவனுக்கு துதி பாடிட்டு இருக்கானுங்க. இதை யார் உருவாக்கினது? சேர்மன் பேரை தான் போடணும்னா ராஜேந்திர பிரசாத் பேரை போடணும். அங்கே கிளார்க்காக வேலை பார்த்தவன், டிராஃப்ட் எழுதினவன், டைப் அடித்தவன், டைப்புக்கு ப்ரூஃப் பார்த்தவன், அதுதான் அம்பேத்கர். அம்பேத்கருடைய கிளாஸ் அதில் ஒன்றுமே கிடையாது, தெரியுமா அது உங்களுக்கு? அவர் தன்னுடைய மூளையிலேருந்து இதை நான் எழுதுறேன்னு சொல்லி எழுதினதே கிடையாது. எல்லாரும் பேசிடுவானுங்க. அதாவது டிஸ்கஷன்ஸ் will be the எல்லாத்தையும் ஒரு ஸ்டெனோகிராஃபர் எழுதுவான். அந்த ஸ்டெனோகிராஃபர் டைப் அடிப்பான். டைப் அடித்தது கரெக்டாக அடிச்சிருக்கானா அடிக்கலையான்னு வெரிஃபை பண்ணணும். அந்த வேலை தான் அம்பேத்கர். திருவள்ளுவர்னு ஒரு ஆளே கிடையாது. அந்த ஆள் ஒருத்தர் இருந்தாருங்கிறதே கற்பனை. அவர் தான் எழுதினார் திருக்குறளுங்கிறத அதை விட கற்பனை. இதெல்லாம் சத்தியம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்ப ராமாயணத்தை எப்படி நீ பொய்ன்னு சொல்ல முடியும்? இதை விட ஆத்தென்டிக்கா என்ன நட்சத்திரத்துல பிறந்தார் ராமர்னு எனக்கு தெரியும்டா. ராமர் பிறந்தனால ஊர் தோறும் நாங்க கொண்டாடுறோம்டா ராமநவமின்னு, கிருஷ்ணாஷ்டமின்னு. நீ வள்ளுவர் என்னைக்கு பிறந்தாருன்னு சொல்லுவியா? உன்னால சொல்ல முடியுமா? சொல்வதற்கு ஆதாரம் இருக்கிறதா? அப்பா அம்மா யாருன்னு தெரியுமாடா? தசரதனுக்கு பிறந்தவன் ராமன்னு நான் சொல்லுவேன். திருவள்ளுவர் யாருக்கு பிறந்தார்? தைரியம் இருந்தா வந்து சொல்லு. ஒருத்தன் ஆதி பகவான்ங்கிறான், ஆதி யார்ரா, பகவன் யார்ரா? இவெல்லாம் வாழ்ந்ததுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா? அறுபத்தேழுக்கு பின்னால தமிழ்நாட்டில் பிறந்தவன் அத்தனை பேரும் பாவிகள், மகா பாவிகள்.
இப்போ இந்த கிழட்டு நரி பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவன் கேட்குறான், அவர் வந்து சக்கிலியரான், இவர் வேறு தான், நம்ம இவர் நம்ம திருமாவளவன். ஆனால் ஆனால் ஏண்டா அவர் வந்து என்ன ஏதோ ஜாதி சங்க தலைவரா? யார்? அம்பேத்கர். பிராமண பெண்களுக்கு, அதாவது அந்த காலகட்டங்களில் படித்து விட்டு வேலை பார்ப்பதில் எண்பது சதவீதம் பேர் பிராமணர்கள், ரைட்டா? அப்போ அந்த பிராமண பெண்களுக்கு மேட்டர்னிட்டி லீவ் வாங்கி கொடுத்தது யார் அப்படின்னா அம்பேத்கர். அவர்களுக்கு வந்து அஞ்சு நாள் கூட லீவ் இல்லாத மூன்று மாத விடுமுறை என்று வாங்கி கொடுத்தவர் அம்பேத்கர். அவருக்கு தெரியும், ஏன்னா தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் பெருசாக வேலை பார்க்கலன்றது அவருக்கு தெரியும். பிராமண பெண்கள் தான் அதிகமாக படித்துவிட்டு அந்த காலகட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்காக சட்டம் இயற்றியவர் அம்பேத்கர். அது போக இவன் வாய்த்துமனை எப்படி பேசியிருக்கான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆட்கள் வந்து இன்னும் நிறைய பேர், ஆயிரம் ஆயிரம் பேர் இங்கே இருக்கான். ஆனால் அவெல்லாம் வந்து அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும், பெரியார் தலையெடுத்ததற்கு பிறகும், கலைஞர் இருந்த வரைக்கும் சரி, ஏன் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கூட, இன்று திராவிட ஆட்சி மு க ஸ்டாலின் இருக்கும்போது வரை கூட இன்று வரை அமைதி காத்தவர்கள் தற்போது மத்தியில் வந்து இவர்களுடைய ஆட்சி வந்துவிட்டது என்பதற்காக இவர்கள் உள்ளே இருக்க அனலை பூரா கக்கறா. இந்த அறுபது வருஷமாக அடக்கி வைத்திருந்த அந்த அந்த கலுசடை க கருமாந்திரத்தை பூரா தற்போது வெளிக்கொட்டு வருகிறார்கள். இன்னும் நிறையா பேர் இது மாதிரி வருவான். ஏற்கனவே ஒரு ஐயர் வந்தான், அவன் சொன்னான், நாடாறு நாடாறுலாம் பாவிகள், நீ பாவம் பண்ணுறதுக்கு தாண்டா பிறந்திருக்கீங்கன்னு ஒருத்தன் பேசினான். அது ஒரு கிழட்டு நிறைய, அதுக்கு வந்து எண்பது தொண்ணூறு வயசு ஆச்சு, அது ஏதோ விட்டுட்டாங்க, உள்ளே பிடிச்சி போடல. ஆனால் இவனை வந்து உள்ளே பிடிச்சி போட்டதுன்றது ஒரு நல்ல நடவடிக்கை. இது போன்ற நடவடிக்கை தொடர வேண்டும் என்பது தான் நம்மளுடைய ஆசை. மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.